பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போ கார்த்தி சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே பொன்னிக்கும் சக்திக்கும் டஃப் கொடுப்பீங்க போலுக்கு, ட்ரெஸ் செலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சண்முகமும் ஆமாப்பா கலக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஜெயா சொல்கிறாங்க, என்னை கலாய்க்கதை விட்ருங்கடா, வாங்கடா சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஐயர் வந்து பொன்னிக்கும் சக்திக்கும் மாலை கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே மாலை மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊனமுற்றோருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சக்தி பொன்னி ரெண்டு பேருமே அவங்க கையால் தாலி எடுத்து கொடுத்து, அதுக்கப்புறம் சக்தி சொல்கிறாங்க, உங்களுக்கு உங்கள் ஹாஸ்டல் பக்கத்துலேயே ஒரு வாடகை ரூம் பார்த்துருக்கேன், அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கோங்க, உங்கள் திங்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது, மாதம் மாதம் வாடகை எல்லாமே நான் கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, ரொம்ப thanks sir அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எல்லாருமே கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து ஒரு கால் வருது. அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, அப்பாவுக்கு செஸ்ட் பெயின்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஃபோனை வைக்கிறாங்க. எல்லாரும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஜெயா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இதை இவ்வளோ ஈஸியாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ஆஸ்திரேலியா இருக்கும்போது எங்கள் அப்பா அடிக்கடி இப்படி தான் செஸ்ட் பெயின் சொல்லி நடிப்பார், நான் வீட்டுக்கு போகிறதுக்காக, அதே மாதிரி தான் இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி, நீ இவங்க வந்து எவ்வளோ நாள் ஆகுது, உங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுனடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஜெயா. இப்போமே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு, திங்ஸ் எல்லாம் வீட்டில் தானே இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் கிளம்புறேன், இன்றைக்கி நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை இருக்குல்ல, அதை முடிச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோடு முடியுது.